அமீருக்கு நேரடி தொடர்பு இருக்கா, திமுகக்கு இது நேரடியா தெரியுமா அப்படின்னு கேட்டால் நம்மளால சொல்ல முடியாது. தெரிஞ்சிருந்தா இந்த அளவுக்கு சேர்த்திருப்பாங்களா சொல்ல முடியாது. ஆக்சுவலா டிஜிபி எதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவர் திமுகல சேர்ந்து வந்து அயலக பிரிவு அப்படின்னு என்ஆர்ஐ பிரிவுக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்கறாங்க. இதுவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆளுங்கட்சியில ஒரு போஸ்ட் இருந்தால், அதுவும் முக்கிய போஸ்ட்ல இருந்தால், எந்த போலீஸும் அவரை தொடர்றதுக்கு பயப்படும். ஐ மீன் சாதாரணமா போஸ்டிங்ல இருந்தாலே நிழல் முதல்வர் அல்ல துணை முதல்வர்னு சொல்லப்படுற உதயநிதியை போய் பார்த்து சந்திச்சு பணம் கொடுத்திருக்கார், அவருடைய மனைவியே வச்சு படம் இயக்கிறார் அப்படின்லாம் செய்தி வந்தது. உங்களுக்கு இன்விடேஷன்ல ஓனரா காட்டப்பட்டுள்ளது அமீர் சுல்தான் மற்றும் அந்த ஜாஃபர் சாதிக் தான் இருக்கு. அந்த இவர் பேரே இல்ல. இப்ப இவர் வந்து எங்களுடைய பணமே இல்ல, அது முழுக்க முழுக்க அவருதுங்கிறார். சொந்த இடமாகவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த ஹை எண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வாடகைக்கு இல்ல லீஸுக்கு எடுத்திருந்தா கூட அதற்கு உங்களுக்கு லீஸ் அமௌண்டே ஃபர்ஸ்ட் அமௌண்டே சில கோடிகள் வரும். இன்டீரியர்ஸ் எல்லாமும் ஒரு கோடிக்கு மேல போகுது. கன்னியாகுமரியில ஒரு லேடி விடோ பெண் வந்து தன் மறுகல்யாணத்துக்காக ஒரு மேட்ரிமோனியல் சென்டருக்கு போனப்ப ட்ரக் ஆகப்பட்டு அவர் பாலியலில் இது பண்ணப்பட்டு வீடியோ எடுத்து அதை வச்சுக்கிட்டு லோக்கல் திமுக தலைவரும் இந்த அருமனை ஸ்டீபனும் அதில் இன்வால்வ்டுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டார்கள். நைஜீரியாவை சேர்ந்த சிலர் தமிழக சினிமா துறையில் நடிகர்களுக்கு போதை மருந்திற்கு விற்க பிடிக்கப்பட்டார்கள்னு ஒரு செய்தியை பார்த்தேன்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
தமிழகத்தையே ஒரு உலுக்கிய ஒரு செய்தி, போதைப் பொருள் கடத்தல். அந்த வழக்குல தொடர்புடைய ஜாஃபர் சாதிக் என்பவர் இப்போது கைது செய்யப்படாமல் தொடர்ந்து அவர் காவல்துறையிடம் கைது செய்யப்படாமல் அவர் வெளியவே இருக்கிறாரு, தப்பித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில டிஜிபியாக இருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் அவர் பேசியிருக்கிறார். அவர் கடத்தின போதைப் பொருளோட விலை என்பது குறைவுதான், மற்ற ஊடகங்கள்ல வர மாதிரியான அதெல்லாம் போலி செய்திகள், அந்த போதைப் பொருளின் விலை குறைவுதான், 4000த்திலிருந்து 6000 வரைக்கும் தான் ஒரு கிலோவே போகும் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் அவருக்கு நான் ஒரு பரிசு தொகையோ அவார்டோ அது மாதிரிலாம் நான் எதுவுமே கொடுக்கல அந்த மாதிரியும் பேசியிருக்கிறார். அது மட்டும் அல்லாமல் இயக்குனராக இருக்கக்கூடிய அமீர் அவர்களும் பேசியிருக்கிறார். எனக்கும் அந்த போதை பொருள் கடத்தல் வழக்குக்கு எந்த ஒரு தொடர்புமே இல்லை அப்படின்னு பேசியிருக்கிறார். இது குறித்தான உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, இது நாட்டையே உலுக்குகிறதுன்னு சொன்னீங்க, மிகவும் சரியான வார்த்தை. அவரிடம் பிடிபட்ட பொருள் என்பது சிந்தட்டிக் ட்ரக் என்ற வகையை சார்ந்தது. இப்ப இதெல்லாம் வந்து ஆக்சுவலா ஒரு பொருளோட விலைங்கிறது அது எந்த சந்தையில போறதுன்னு தான் இருக்கு. ரொம்ப எளிதா மக்களுக்கு புரியணும்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க போய் இன்னைக்கு ஒரு சூப்பர் மார்க்கெட்ல ஒரு டீ வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நல்ல குவாலிட்டி டீ உங்களுக்கு கால் கிலோ 250 ரூபா. நீங்க டீயை வந்து தயாரிக்கிற ஒரு நிறுவனம், ஆக்சுவலா விவசாயின்னு சொல்லணும், பட் டீ மோஸ்ட்லி எஸ்டேட்ஸ் மூலமா தான் விற்குது, எல்லாமே கார்பரேட் நிறுவனங்கள். அவர்கள் தங்களுடைய சொந்த தயாரிப்பை அவர்கள் மார்க்கெட் செய்ய முடியாது, கம்பல்சரியா ஆக்ஷன்ல கொண்டு வரணும். இன்னைக்கு பெஸ்ட் குவாலிட்டி டீயுடைய விலை 100 ரூபா. ஆனால் நீங்க சூப்பர் மார்க்கெட்ல வாங்குற டீயுடைய விலை கிலோ 1000 ரூபாய் கிட்ட இருக்கு. ஆனா அது பெஸ்ட் குவாலிட்டி கிடையாது. ஸோ பொருள் எங்க விற்குதோ அந்த விலை. இன்னைக்கு என்சிபி மூலமாக வந்த தரவுகள் அது முழுமையாக அந்த கெமிக்கல் மாற்றப்பட்டால் அதோட விலை. ஆக்சுவலா டிஜிபி எதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட் கொடுக்கிறாருன்னு எனக்கு தெரியல. சரி, அவர் திமுகல சேர்ந்து வந்து அயலக பிரிவு அப்படின்னு என்ஆர்ஐ பிரிவுக்கு ஒரு போஸ்டிங் கொடுக்குறாங்க. இதுவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படிங்க நீங்க இப்ப ஒரு கம்பெனில நீங்க ஒரு ஜாபுக்கு அப்ளை பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க குவாலிஃபிகேஷனை பார்த்துட்டு நீங்க ஹையர் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருந்தா கூட அதுக்கு கீழே லோயர் போஸ்டா உங்களுக்கு ஏற்றதான் போட முடியும். இவருக்கு ஒரு சரியான போஸ்டிங் ஃபாரின்ல போய் நான் என்ஆர்ஐஸ்க்கான பிரிவுக்குன்னு கொடுத்துக்கிட்டா அவருடைய கான்டாக்ட் எப்படி வளரும் பாருங்க. ஆளுங்கட்சியில ஒரு போஸ்ட் இருந்தால், அதுவும் முக்கிய போஸ்ட்ல இருந்தால் எந்த போலீஸும் அவரை தொடர்றதுக்கு பயப்படும். ஐ மீன் சாதாரணமா போஸ்டிங்ல இருந்தாலே. ஆனா அதை தாண்டி இவர் போய் முதலமைச்சர்கிட்ட போய், ஐ மீன் அவரே இயக்குனர் அமீர் கூட்டிட்டு போயிருக்காரு, 10 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்காரு. அதை தவிர துணை முதல்வர்னு சொல்லப்படுகிற நிழல் முதல்வர் அல்ல துணை முதல்வர்னு சொல்லப்படுற உதயநிதியை போய் பார்த்து சந்திச்சு பணம் கொடுத்திருக்கார். அவருடைய மனைவியே வச்சு படம் இயக்கிறார் அப்படின்லாம் செய்தி வந்திருக்கு. இப்ப இது எல்லா தொடர்பையும் பெருமளவுல சினிமா துறையில ஏற்படுத்தி வைத்தது அமீர் என தென்படுகிறார். அமீர் சுய விளக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கிரிப்டட் வீடியோ ஒண்ணு 2 பார்ட்டா ஒரு யூ சேனல்ல வந்தது. நேத்திக்கு ஒரு செய்தி மீடியாவுக்கும் கொடுத்திருக்காரு. இதெல்லாம் வந்து முன்னாடியே பேசி வச்சுட்டு ரொம்ப பிரச்சனை இல்லாத கேள்விகளா, ஐ மீன் இன்று போன மாதம் பிரபலமா சொல்லப்பட்டதுன்னா இப்ப பல்லுப்படாத வகையில கேள்விகள்ங்கிற மாதிரி ரொம்பவும் டச் பண்ணாம கேள்விகள் கேட்க அவர் அப்படி பாசிங்ல போறார். இப்போ இந்த அமீர் வந்து 2 படங்கள் அவருடைய தயாரிப்புல இருக்கிறது, முக்கியமாக இறைவன் மிகப்பெரியவன்கிறது முழுக்க முழுக்க அவருடைய ப்ரொடக்ஷன்ல கடைசி ஷெட்யூல்ல இருக்கிறப்ப இது நின்று போச்சுன்னு ஃபர்ஸ்ட் கிளாரிபிகேஷன் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் எடுக்கிற இன்னொரு படத்துக்கு முடியிற ஸ்டேஜ்ல போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்காக அவரோட அக்ரிமெண்ட் போட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு அவர்கிட்ட பணம் வாங்கினேன், இதான் எனக்கு தொடர்பு அப்படிங்கிறார். அப்புறம் கேள்வி கேட்டா ஜோகோ ஓவர்சீஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற கம்பெனில நீங்க இயக்குனரா இருக்கீங்களே அப்படின்னு கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாரு, அதுல மொத்தமே 3 லட்சம் போட்டோம் தான் நானும் அவரும் பார்ட்னரா ஆரம்பிச்சோம். ஆக்சுவலா அதுல எந்த பிசினஸுமே பண்ணல. அதுக்கப்புறமாக இன்னொரு மூன்றாவது நபர் என்னுடைய நண்பர், அவருக்கு முன்னாடில இருந்தே எனக்கு நண்பர் அப்படிங்கிறாரு. அவர் யாருன்னு பார்த்தா அப்துல் பாசித் புகாரி அப்படிங்கிற ஒரு வஹாபிய இஸ்லாமிய அடிப்படைவாத மத போதகரா இருக்கார். ஐ மீன் இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ் கனெக்ஷனா போகுது. அவர் வந்து ஃபுட் பிசினஸ்ல இருக்காரு, அதுக்காக அவரை சேர்த்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா நாங்க டேட்ஸ் இம்போர்ட் பண்ணோம், அது கூட 8 லட்சம் 10 லட்சம் ரூபாய்க்கு பண்ணோம் அப்படிங்கிறார். இப்ப சரி, இந்த அப்துல் பாசித் புகாரி மூணாவதா சேர்ந்தார். இப்போ அவரு பட் 2 ஹோட்டல்ஸ் திறந்து வச்சிங்களே, அந்த ஹோட்டல்ஸ் ஒண்ணு வந்து 4 AM கெஃபேன்னு சொல்லிட்டு மாயாஜால் பக்கத்துல ECRல, அங்கெல்லாம் காஃபி விலை பார்த்தீங்கன்னா 200ல இருந்து 300 ரூபா ஒரு காஃபி. அதே மாதிரி இன்னொன்னு நம்ம கத்தீட்ரல் ரோடுல தாண்டி போனா டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில உங்களுக்கு வந்து சிட்டி சென்டர் பிளாசா கிட்ட. இப்ப இது எல்லாமே high end coffee products. I mean, இவர் ஒரு மத போதகரா இருந்துட்டு இந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் பிசினஸை எதுக்கிட்டார்? இதுவே நமக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. அதை தாண்டி இதுல அந்த லா கஃபேன்னு அந்த இதுல டாக்டர் ராதாகிருஷ்ணன் ரோட்ல இருக்கிற அந்த இதுல வந்து உங்களுக்கு இன்விடேஷன்ல அந்த ஓனரா காட்டப்பட்டுள்ளது அமீர் சுல்தான் மற்றும் அந்த ஜாஃபர் சாதிக் தான் இருக்கு. அந்த இவர் பேரே இல்லை. இப்ப இவர் வந்து எங்களுடைய பணமே இல்லை, அது முழுக்க முழுக்க அவருதுங்கிறார். இப்போ அது சொந்த நிறுவனம், சொந்த இடமாகவே இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த ஹை எண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வாடகைக்கு இல்ல லீஸுக்கு எடுத்திருந்தா கூட அதற்கு உங்களுக்கு லீஸ் அமௌண்ட்டே ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டே சில கோடிகள் வரும். இன்டீரியர்ஸ் எல்லாமும் 1 கோடிக்கு மேல போகுது. இவர் சொல்றார் மொத்தமே 3 லட்சம் தான் அந்த ஜோக்கோ ஓவர்சீஸ் இன்வெஸ்ட்மெண்ட். அதுவும் கூட அந்த மதபோதகர் அப்துல் பாசித் புகாரி வந்து உங்களுக்கு வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டுக்கு தான் நாங்க கொடுத்தோம், இதுல கொடுக்கல. குறிக்கோள் என்னன்னு சொன்னால் அவர் மற்ற இடங்களில் ஸ்ப்ரெட் பண்றதுக்கு இவர் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுவாரான்னு வேணா நட்பு அப்படிங்கிறார். இப்ப அந்த அப்துல் பாசித் புகாரியுடைய பிரைவேட் லிமிடெட் கம்பெனிஸ் எல்லாம் போய் பார்த்தால் அதெல்லாம் 1 லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் தான் காட்டுது. அப்ப எப்படி இந்த ஒரே நேரத்துல கிட்டத்தட்ட 2 மாதம் 3 மாத கேப்ல அவர் உங்களுக்கு வந்து பல கோடிகள் இன்வெஸ்ட் பண்ணி கெஃபேஸ் ஓபன் பண்றார். இப்போ இதுல வட்டிக்கு வாங்கியிருந்தால் இல்ல வட்டிக்கு வாங்காம ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னு கணக்காட்டு, இதெல்லாம் வந்து அவங்க மதத்துப்படி தப்பு. இது எப்படி போகுதுன்னு தெரியல. இதை தாண்டி இன்னொன்னு சலீம் பாய் பிரியாணி அப்படின்னு ஒண்ணு திறந்து வைக்கிறாங்க. அதுல ஐ மீன் அது வந்து இவருடைய தம்பி பேருன்னு நினைக்கிறேன். அதாவது இவங்க JSM அப்படிங்கிற கம்பெனி குழுமம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. JSM ரெசிடென்சின்னு ஒரு ஹோட்டல், இதுல உங்களுக்கு பெரிய அதுக்கு பேர் புரசவாக்கம் ஹை ரோட்ல, அதை திறந்து வச்சது நம்ம சேகர் பாபு. ஸோ JSM என்றால் ஜாஃபர் சாதிக், சையத், அதுக்கு அடுத்தது வந்து மூணாவது தம்பி மைதீன் அப்படிங்கிறாங்க. இப்ப சையத் பாய் பிரியாணி அப்படின்னு சிட்டியில பல இடங்கள்ல பிரான்ச் போட்டு வந்துச்சு. இப்போ அந்த அவைகளெல்லாம் க்ளோஸ் பண்ணப்பட்டதுன்னு கூகுள் இப்ப காட்டுது. இப்ப அதை திறந்து வச்சப்பையும் அமீர் பாய் இருக்கார், அந்த மத போதகர் பாசித் இருக்காரு. இப்போ அவர் வந்து விசிகால பொறுப்புல இருந்தார். ஐ மீன் இவர் திமுகல சேர்றதுக்கு முன்னாடி நானும் விசிகால சேர இருந்தேங்கிறாங்க. இப்ப திமுக விசிகால போனால் தமக்கு அரசியல் பாதுகாப்பு அப்படின்னு கருதுறாங்கன்னு புரியுது. இது முதல் தடவை இல்லை. இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா விசிகால இடியில ரெய்டு பண்ணி பல சொத்துக்கள் அட்டாச் பண்ணியுள்ள மார்டின் அவருடைய மாப்பிள்ளை பேர்ல இருக்கிற சொத்து கூட அட்டாச் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பேசுறப்ப திரு அந்த அர்ஜுன் ரெட்டியுடைய வீட்டுல இடி ரெய்டு நடக்குது அப்படின்னு செய்தி வருது. ஸோ இப்படி இடி ரெய்டு இந்த மாதிரி NIA விசாரணை இருப்பவர்கள்லாம் தங்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு விசிகாவையும் திமுகவையும் கருதுறாங்களா? இல்ல இது மாத்திரம்தான் இல்ல, விசிகாவை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கன்னியாகுமரியில மத போதகர் ஒருத்தர், அதாவது அருமனை ஸ்டீஃபன் சொல்லிட்டு, அவர் வருடா வருடம் இதுல அவங்களுக்கு கிறிஸ்துமஸ் விழா பெருசா கொண்டாடுவார். அதுக்கு ஒவ்வொரு வருஷமும் ஒரு முதல்வர், முன்னாள் முதல்வர், வெளிமாநில முதல்வர்லாம் அழைப்பார். அவர் வந்து கன்னியாகுமரியில ஒரு லேடி விடோ பெண் வந்து தன் மறுகல்யாணத்துக்காக ஒரு மேட்ரிமோனியல் சென்டருக்கு போனப்ப ட்ரக்காகப்பட்டு அவர் பாலியலில் இது பண்ணப்பட்டு வீடியோ எடுத்து அதை வச்சுக்கிட்டு அங்க லோக்கல் திமுக தலைவரும் இந்த அருமனை ஸ்டீஃபனும் அதில் இன்வால்வ்டுன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டார்கள். ஆனால் அந்த அருமனை ஸ்டீஃபன் வெளியில வந்த உடனே இப்ப விசிகேல இருக்கார். இப்போ இவர் சலீம் பாய் எங்க இதுல இருக்கார், விசிகேல பொறுப்புல இருந்தார். அவரை ஏன் நீங்க இன்னும் திமுக நீக்கினப்புறம் நீங்க ஏன் நீக்கல அப்படின்னு திருமாட்ட கேட்டா அவர் பேர்ல என்ன எஃப்ஐஆர் ஏதாவது இருக்கா அப்படின்னாரு. இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் வரல, ஆனால் பிரச்சனை மிக சீரியஸ்ன்னு தெரிஞ்ச உடனே இப்ப நீக்கியிருக்கார். திமுக அதே மாதிரி அவரை கட்சியில இருந்து நீக்கியிருக்கு. இப்போ திமுகல முன்னாடி எல்லாம் நீக்கிறதுக்கு, ஐ மீன் ஒருவர் தவறான செயல் செஞ்சார்னு கேட்டால் உடனே என்ன பண்ணுவாங்க, சஸ்பெண்ட் செய்து விட்டோம், தற்காலிக நீக்கம் அப்படின்னு கேட்பாங்க. உடனே தற்காலிக நீக்கம் ஏன்னு சொன்னா எங்க சட்ட விதிகள் படி ஒருவரை விசாரணை செய்து வாய்ப்பு கொடுத்து விசாரிச்சுட்டு தான் நாங்க குழுக்கு போட்டு நிரந்தர நீக்கம். இதுல அப்படியெல்லாம் பண்ணல, உடனே நீக்கம்னு சொன்னாங்க. சரி, நிரந்தர நீக்கம் பண்ணவங்களை சேர்த்துக்கிட்டது இல்லையான்னு பார்த்தால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு ஆபாச பேச்சாளரை உட்காந்துட்டு நிரந்தர நீக்கம் பண்ணிட்டு திருப்பி சேர்த்திருக்காங்க. இந்த நிரந்தர நீக்கம், தற்காலிக நீக்கம். சரி, இப்ப அமீர் கிட்டத்தட்ட 4 படங்கள் தான் எடுத்திருக்காரு. அதுல ஒரே ஒரு படம் தான் ஹிட். அதுல கூட அவருக்கு முழுமையான ஊதியம் வரலன்னு இன்னைக்கு வரைக்கும் வழக்கு நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் 2 படம் தயாரிச்சாரு, அது எதுவுமே கமர்ஷியல் சக்சஸ் கிடையாது. கிட்டத்தட்ட 3-4 படங்கள் அவர் ஆரம்பிச்சுட்டு முடிக்காமல் நின்று கிடக்கு. இப்ப முடிக்காம ஒரு படம் நின்று இருக்குன்னா பல கோடிகள் அதுல மாட்டிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருக்கிறப்ப எப்படி இவரை நம்பி மத்தவங்க இன்வெஸ்ட் பண்றாங்க? அது தவிர இவர் கூப்பிட, ஐ மீன் அவர் மற்றவர்களுக்கும் அவர் படம் கொடுக்கிறார். இவருடைய படங்கள்ல வெற்றிமாறன், கரு பழனியப்பன், இன்னும் பலர், இவங்கெல்லாம் என்ன, இதெல்லாம் எங்க போய் சேர்றாங்கன்னு பாத்தீங்கன்னா தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு கருத்தாக்கம். அதுக்கு அடுத்தது வஹாபிய இஸ்லாமிய சிந்தனை. இதெல்லாம் வந்து ஒண்ணு உங்களுக்கு ஜல்லிக்கட்டுல பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜல்லிக்கட்டு நடத்தும் பொழுது நானே அங்க போய் பார்த்தேன். அங்க போய் நுழையறதுக்கு முன்னாடி மாத்தி மாத்தி பிஸ்கெட் பாக்கெட்டு, பிஸ்லரி பாட்டில் இதெல்லாம் இலவசமா கொடுத்தாங்க. உள்ளுக்குள்ள பிரியாணி பொட்டலங்கள் கொடுக்கப்பட்டது. இதை சில ஜமாத் இயக்கங்களும் சில கிறிஸ்தவ தொடர்பு கொண்ட உங்களுக்கு அதுக்கு பேர் தான் மாவோயிஸ்ட் இயக்கங்களும் பின்னிருந்து நடத்தின செய்தி வந்துச்சு. திருமாவளவன் அங்கே காண்டம்கள் இலவசமாக கொடுக்கப்பட்டு ஆயிரக்கணக்கில் காண்டம்கள் பிடிக்கப்பட்டனன்னு பேசின காணொலி இங்கே இருக்கு. இப்போ அந்த ஜல்லிக்கட்டு ப்ரோக்ராம் மீட்டிங்கிறது மாடுகளை காப்பாற்றணும், நாட்டு மாடுகளை காப்பாற்றணும்னாங்க. அதுக்கு பணம் செலவழிச்சதுக்கும் இந்த மாதிரி போதை மருந்தா. அதுல பிரியாணி கொடுக்கப்பட்டதில் மாட்டு பிரியாணி கொடுக்கப்பட்டது என ஆரூர் ஷானவாஸ்னு இன்னைக்கு விசிகா எம்எல்ஏ வந்து டிவி பேட்டியில சொல்லியிருக்காரு. ஸோ இது எல்லாமே தமிழ் தேசியம், இந்திய இறையாண்மைக்கு எதிர்ப்பு, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வந்து பிரிவினைவாத பேச்சுக்கள், இதுக்கு எல்லாமே இந்த போதை மருந்து பணங்கள் இன்வால்வ் ஆயிருக்கா. இது இந்தியாவை எதிர்க்கிற உங்களுக்கு காஷ்மீர் ஒரு பயங்கரவாதியை சீமான் ஒரு மீட்டிங்ல கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறார். இந்த தொடர்புகள், அதாவது இந்த போதை கடத்தில் அடுத்தது நைஜீரியா, கென்யா, டான்சானியா போன்ற நாடுகள் இன்வால்வ்டு. நைஜீரியாவை சேர்ந்த சிலர் தமிழக சினிமா துறையில் நடிகர்களுக்கு போதை மருந்திற்கு விற்க பிடிக்கப்பட்டார்கள்னு ஒரு இப்பதான் ஒரு ஷார்ட் இது இப்போ ஒரு செய்தியை பார்த்தேன் சில வருடங்களுக்கு முன்பு. ஸோ இப்போ அங்கிருந்தெல்லாம் சப்ளை வந்தது, இங்கேயே ரெடி பண்ணிட்டார் போல் இருக்கு மிஸ்டர் ஜாஃபர் சாதிக். இப்போ இவர் இப்ப ஏவிஎம் போன்ற நிறுவனங்கள் கூட அட் அ டைம்ல ஒரு படம் எடுக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். வருடத்துக்கு ஒரு படம் கூட இன்னைக்கு எந்த ஒரு நிறுவனமும் தயாரிக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறப்ப இவர் சைமல்டேனியஸா 4 படம் எடுத்துட்டு இருக்காரு. அதை தவிர பல படங்கள். இன்னைக்கு சினிமாவை நீங்க ரிலீஸ் பண்ணணும்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், you can do by only one இந்த ஒன் நிறுவனம். ஐ மீன் கிட்டத்தட்ட கார்பரேட்டாக அத்தனை தியேட்டர்களையும் லீஸ்க்கு எடுத்து வச்சுக்கிட்டு ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் அப்படின்னு தமிழக முதல்வருடைய குடும்பத்திற்கு சொந்தமான அந்த நிறுவனம் மூலமாகத்தான் ரிலீஸ். அப்போ அந்த நெக்சஸ் எப்படி போகுதுன்னு பயங்கரமா தோணுது. இதை தாண்டி, இதுக்கும் தாண்டி இப்ப டிஐஜி பேட்டி சொன்னீங்க, அவர் என்ன சொல்லியிருக்கார், இந்த போதை மருந்தோட விலை 4500 ரூபாய் தான் கிலோ அப்படிங்கிறார். இப்போ இந்த இது வந்து எனக்கு ஒரு பழைய கதையை ஞாபகப்படுகிறது. அதாவது 1980ல ஆனந்த விகடன் பொன்விழா ஆண்டுன்னு சொல்லிட்டு சிறப்பு கதை போட்டி. அன்னைக்கு 10,000 ரூபாய் என்னமோ பிரைஸ், 5,000 ரூபாய் என்னமோ தான் பிரைஸ், முதல் பரிசு. அன்னைக்கு அது பெரிய தொகை. அதுல ஃபர்ஸ்ட் பிரைஸுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட கதை போதை மருந்தை வச்சு எழுதப்பட்ட கதை. அதுல ஒரு police inspector, I mean top most இன்ஸ்பெக்டருக்கு மேல இருந்தவர் போதை மாஃபியாக்களை கொலை செய்து விட்டு, ஐ மீன் என்கவுண்டர் மாதிரி தனிப்பட்ட நிலையில் என்கவுண்டர் பண்ணிட்டு அவருடைய கதையை சொல்ற மாதிரி அமைஞ்சிருந்தது. அவர் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய மகள் போதை மருந்துக்கு பாதிக்கப்பட்டு என் வீட்டில் நகைகள் திருடி, என் பர்ஸ்ல இருந்தெல்லாம் பணம் திருடி வாங்கி பண்ணிட்டு இருந்தா நாங்க கவனிக்கல, நாங்கெல்லாம் அந்த ஹை எண்ட் சொசைட்டில இருந்துட்டோம். ஒரு நிலையில அது கூட முடியாம அந்த போதை பழக்கத்துல அவள்கிட்ட காசு இல்லைன்னு அந்த நண்பர்கள்ட்ட கெஞ்சிருக்கா. எங்கேயோ ரோட்ல மீட் பண்ற இடத்துல அவர்கள் அவள்கிட்ட தூண்டி பார்த்து காசு இல்லைன்னு உடனே அப்படின்னா இந்த நடு ரோட்ல மார்பு ட்ரெஸ்ஸை கழட்டி டாப்லெஸ்ஸா காட்டுன்னு சொன்ன உடனே அவ கெஞ்சி பாக்குறா, முடியல, போதை அவளுக்கு இல்லாம நடுக்கம் வர அதை செய்யறா அப்படின்னு உடனே அவங்க கொடுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறமாக அவ வந்து அந்த ஒருத்தன் இன்னொருத்தன்ட்ட கேட்கிறானா, டேய் செம ஃபிகர் டே, இவ்வளவு பல முறை நான் அனுபவிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றான் அவன். இதை வச்சுக்கிட்டு எனக்கு வந்து நான் போதை டிபார்ட்மெண்ட் எப்படி இயங்குதுன்னு எனக்கு உள்ள இருந்து தெரியும். அங்க நாங்க ஒரு ட்ரக் கார்டல் 1 கோடிக்கு பிடிச்சோம்னு சொன்னால் 3% ட்ரக் இருந்தால் அதை போதை மருந்து 1 கோடின்னு சொல்லலாம். அதாவது 3 லட்சம் ரூபாய்க்கு உள்ள பொருள் இருந்தால் 1 கோடின்னு நாங்க அனௌன்ஸ் பண்ண முடியும். அந்த சீசரை பிடிச்ச போலீஸ் அதிகாரிக்கு 10% ரிவார்டு உண்டு. இதனால வெறும் போதை மருந்து பிடிச்சோம் அப்படிங்கிறது எல்லாமே அந்த மாஃபியாக்களோட சேர்ந்துகிட்டு நடுவுல சில குருவிகளை மாத்திரம் பிடிச்சிட்டு இருக்கோம். இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. என்னுடைய பொன் மாட்டினப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னு சொல்லி அந்த மாஃபியாக்களை நான் இது பண்ணேன் அப்படின்னு சொன்னதாக கதை. இதுக்கு அவங்க கொடுத்த பரிசை தாண்டி ஒரு தனி நபர் 10,000 ரூபாய் கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் அந்த இதுக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் கழித்து அதை கொடுத்தவர் GK மோகன்லால்னு கொடுத்தாங்க. இப்ப டிஐஜி வந்து இதோட விலையை ஏன் சொல்றாருன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு நீங்க சந்தையில இதை பத்தி படிச்சீங்கன்னு சொன்னா ஒரு ரெவின்யூ ஸ்டாம்ப் சைஸ் உடைய அந்த சிந்தட்டிக் ட்ரக் உடைய விலை 7,500ல இருந்து 10,000 ரூபாங்க. அதுல 4ல ஒரு பங்கு 2,000ல இருந்து 2,500 ரூபாய். அது அப்படி நாக்குல வச்சுக்கிட்டா 3ல இருந்து 4 நாளைக்கு கிக் இருக்கும் அப்படின்றாங்க. My God, இதெல்லாம் கேட்கறதுக்கு பாதிப்பாக இருக்கு. ஆனால் இவைகள் இந்த ஹை எண்ட் கஃபேஸ்லயும் அதுக்கப்புறம் ரெஸ்டோ பார்ஸ்லயும் வருது. இன்னைக்கு இந்த ரெஸ்டோ பார்ஸ்ங்கிறது யார் நடத்துறாங்க, எத்தனை இந்த கடந்த 21க்கு அப்புறம் தொடங்கி இருக்கு, இதையெல்லாம் நம்ம பாக்குறப்ப அடுத்த தலைமுறை எங்க போகும்னு தெரியல. இந்த தமிழகத்தில் அவங்களுக்கு டாஸ்மாக் கலாச்சாரம் என்பது இளம் விதவைகளை உருவாக்குகிறது அப்படின்னு சொல்லி திருமதி கனிமொழி அம்மையார் சொன்னாங்க. போன தேர்தலில் தான் நாங்கள் டாஸ்மாக்கை மூடுவோம்னு சொன்னா இந்த தேர்தலில் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்ப அடுத்தது இன்னொரு செய்தி என்ன வந்துச்சுன்னா, இந்த ஆட்சி வந்த பிறகு டாஸ்மாக் பார்களை அந்த உள்ளூர்ல இருக்கிற தன்னுடைய கட்சிக்காரர்கள் நடத்துறதுக்கு விட்டு அவங்க சம்பாதிக்கிறதுக்கு வழி பண்ணுவான்னாங்க. ஆனால் இந்த முறை ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அங்கே வந்த அமைச்சர் கரூர் கேங் என்று சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பார்களையும் அவர்களே எடுத்துக்கொண்டதனால் கட்சிக்காரர்கள் சம்பாதிக்க வழி இல்லைங்கிறதுனால கஞ்சா மற்றும் பிற சட்டவிரோத விஷயங்கள்ல ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. இப்ப இந்த போதை மருந்துல என்ன பணம் இன்வால்வ்டு, இவர் ஹவாலா டிரான்சாக்சன் பண்ணார்னு சொல்றாங்க. பெருமளவில் இந்த கடத்தல் என்று பார்த்தால் உங்களுக்கு வந்து தங்கம் கடத்தல், இதுக்கும் குருவின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு பார்த்தால் பல அப்பாவி இளைஞர்கள், பெரும்பாலும் உங்களுக்கு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவங்களுக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்துட்டு கல்ஃப் கண்ட்ரிஸ் அனுப்பிச்சிட்டு அவங்கள டிக்கி தங்கம் அல்லது அவர்கள் வெற்று நேரத்துல போயிட்டு தங்கம் போட்டுக்கிட்டு வருவாங்க. இது மாதிரி தங்கம் கடத்தல் அப்படிங்கிறதுல அதுல வந்து உங்களுக்கு லாபம்ங்கிறது மிக மிக குறைவு. அதாவது இங்க இருக்கிற பிரைஸுக்கும் அங்க இருக்கிற பிரைஸுக்கும் உள்ள டிஃபரன்ஸ். அதுக்கு போனவங்களுக்கு ஒரு ட்ரிப்புக்கு 25,000 என்னமோ கொடுக்குறாங்க.
மாதத்திற்கு பல பேர் பிடிபடுறதாக செய்தி வருது. இப்படி இருக்க அதுல வர லாபம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு ஒண்ணு 1 கிலோ 1 கோடி 2 கோடிங்கிற இந்த ட்ரக்குக்கு போயிட்டாங்க. இவர்களால் பல கட்சிக்கு டொனேஷன் போகுது. இவர்கள்தான் தேச விரோத பிரிவினைவாதத்துக்கு உதவி பண்ணுது. இவர்கள்தான் போராட்டங்கள், ஜல்லிக்கட்டு போன்ற போராட்டத்துக்கு பணம் தர முடியுது. தமிழ் தேசியம் போன்ற விஷயங்கள் பேச முடியுது. இப்ப ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேன். இப்ப ட்வீட் போடுறாங்க பல சினிமா நடிகர்கள் தமிழ் இந்திய அரசுக்கு எதிராக. இதெல்லாம் இவங்கெல்லாம் அவங்க சொந்தமா எழுதுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? பாத்தீங்கன்னா கிரிக்கெட் வீரர் அஷிஷ் நேராங்கிறவர், அவருடைய காணொலி இன்றைக்கும் இணையத்துல இருக்குங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, என்கிட்ட ஒருவர் வந்து நாங்க மாசத்துக்கு 3 ட்வீட் கொடுப்போங்க, அந்த 3 ட்வீட்டை நீங்க உங்க பேர்ல போடணும், போட்டோம்னா நாங்க வருஷத்துக்கு 70 லட்சம் ரூபாய் தரோம் அப்படின்னாங்க. எப்படி அஷிஷ் நேரா இன்னைக்கு டாப் எண்ட் கிரிக்கெட் கூட கிடையாது, என்னைக்குமே வந்து ஒரு 4வது 5வது நிலையில ஒரு ஃபாஸ்ட் பவுலர், இன்னைக்கு கோலி அல்லது இது அப்படிங்கிற நிலைமை. அவருக்கே அந்த தொகைனா எதற்காக இந்த சினிமாக்காரர்கள் அல்லது மற்ற பேச்சாளர்கள் நாங்கள் ஹிந்து அல்ல, நாங்கள் சைவர், நாங்கள் வைணவர், வீர சைவர் இப்படின்லாம் பேசுறாங்கன்னா இதில் இந்த மாதிரி பணங்கள் இன்வால்வ் ஆயிருக்கு. ஜெயமோகன் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கார், என்னுடைய நண்பர்கள் பலர் நாங்கள் இந்து அல்ல என்று பேசுவதற்கு பணம் பெற்றுக்கொண்டு பேசினார்கள், இதுல 100 கோடிக்கு மேல இன்வால்வ்டுங்க. இப்ப அவங்களுக்கெல்லாம் எங்க இருந்துங்க பணம் வர முடியும்? எதையாவது வித்து பிசினஸ் பண்ணி பண்ண முடியாது. இந்த மாதிரி போதை மருந்து பணம். இப்ப அடுத்தது இன்னொரு இண்டஸ்ட்ரி சொல்றாங்க, சாஃப்ட்வேர் கன்சல்டன்சி நாங்க பண்றோம்னு சொல்லிட்டு பில்லு போட்டு அதில் பணம் ஒயிட்டாக மாற்றப்படுகிறதுங்கிறாங்க. போதை மருந்து பணம், ஹவாலா டிரான்சாக்சன், டிக்கி தங்கம், இதெல்லாம் இந்திய தேசிய இறையாண்மைக்கு எதிராக போகுதுங்க. இதுல அமீருக்கு நேரடி தொடர்பு இருக்கா, திமுகக்கு இது நேரடியா தெரியுமா அப்படின்னு கேட்டால் நம்மளால சொல்ல முடியாது. தெரிஞ்சிருந்தா இந்த அளவுக்கு சேர்த்திருப்பாங்களா சொல்ல முடியாது. ஆனால் அமீர் அந்த பேட்டியில என்ன சொல்றார், சார் ஒரு பேட்டியில நீங்க அவர் என் உறவினர்னு சொல்றீங்க, ஒரு பேட்டியில என்ன அவர் நண்பர்னு சொல்றீங்க, பிசினஸ் அவரோட சேர்ந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன்னு சொன்னீங்கன்னு சொன்னா அவர் என்ன சொல்றார், மூணு வெவ்வேறு இடத்துல சொன்னது ஆனா உண்மைதான் அப்படிங்கிறார். 2013ல இருந்து எனக்கு அவரை தெரியும் அப்படின்னு சொல்றார். அவருடைய தம்பி மைதீனை சினிமாவில் புகுத்துவதற்காகத்தான் இறைவன் மிகப்பெரியவன் படத்தை தயாரிக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் ஒரு மிகப்பெரிய அஜெண்டால அவருடைய கம்பெனிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா 2021 திமுக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் ஒரு டெலிவரி கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கார், ஒரு ஃபுட் ப்ராசஸிங் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கார், ஒரு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கார். இவை எல்லாமே எதை நோக்கி செல்கிறது பாருங்க. இதெல்லாமே எப்படி வந்து ஒரு திட்டமிட்டு அவர் ஒரு எப்படிப்பட்ட மாஃபியான்னு தெரியுது. இப்போ ஒரு சினிமா நல்ல போலீஸ்னு சொல்லுங்க, பெரிய ஹையர் லெவல்லயே வேண்டாம். இப்ப பல திருட்டுக்களை பிடிக்கிறது எப்படின்னு பார்த்தா அவர்கள் கண்ணால் பார்த்து இவன் பேசுறது இதை வச்சு இவன்கிட்ட தப்பு இருக்குன்னு தெரியும். அப்படி இருக்கிறப்ப டிஐஜியை போய் மீட் பண்றதுன்னா நீங்க ஒரு முதலமைச்சரையோ அல்லது கவர்னரை சந்திக்கணும்னு வச்சுக்கோங்களேன். I have met governor once personally. உங்களுடைய ஆதார் கார்டுடைய ஸ்கேன் காப்பியை அனுப்பிச்சு உங்களுடைய ப்ரொஃபைல கொடுத்துட்டு அவங்க அதை ஸ்கேன் பண்ணிட்டு தான் அவங்கள மீட் பண்ண முடியும். இந்த ஜாஃபர் சாதிக் 2013 கைதாயிருக்கு. ஐ மீன் 3 பேரும், அண்ணன் தம்பி 3 பேரும் பிளஸ் நாகூர்கனின்னு ஒரு 4 பேரும் ஒரு கார் ஐ மீன் ஆக்சிடென்ட்ல மாட்டிக்க அவர்கள் காரில் இருந்த போதைப் பொருள் சிக்கி அதுல 2010 17லயோ 19லயோ ரிலீஸ் ஆயிருக்காங்க. 2019 இன்னொரு வழக்குல சிக்கியிருக்காங்க. இதெல்லாம் அப்புறமா வெளியில வந்திருக்கு. நமக்கு கஷ்டம். பட் போலீஸ் வந்து அந்த பெயர்களையும் அந்த போட்டோஸை வச்சு அவங்க ரெக்கக்னைஸ் பண்ணாம அவர்களை ஐ மீன் சீஃப் மினிஸ்டரை பார்க்க விட்டுருக்காங்க, சீஃப் மினிஸ்டர் ஃபேமிலியை பார்க்க விட்டுருக்காங்க. கட்சியில சிற்றரசுன்னு சொல்லி சென்னை மாநில மாவட்ட செயலாளராக இருக்காரு. அவர்தான் திரு உதயநிதியுடைய உங்களுக்கு சேப்பாக்கம் தொகுதி இன்சார்ஜாவும் இருக்காங்கிறாங்க. அவர் ஒரு கொரியர் சர்வீஸ் நடத்தியிருக்காரு. அவருடைய கொரியர் சர்வீஸ் மூலமாக போதை மருந்து போயிருக்கா அப்படின்னு அங்கேயும் போய் என்கொயரி நடந்திருக்கு. அங்கே சென்ற ஐ மீன் நர்கோட்டிக்ஸ் பீரோவோ இல்லை என்ஐஏவோ நடத்தினதை விசாரிச்சு போறதுக்கு போன பத்திரிகையாளர் தாக்கப்பட்டிருக்கார். இங்க பத்திரிகை சுதந்திரங்கிறது இவ்வளவுதான் இருக்கு. அதாவது திராவிடம், தமிழ் தேசியம் என்பவை இந்திய இறையாண்மைக்கு எதிரான பாசிச சிந்தனைகள். அதற்கு அந்நிய மதவாத சக்திகள் துணை போகிறது. அதற்கு இந்த போதை பணங்கள் போகிறதா என்று ஒரு நடுநிலை பார்வையாளருக்கு பயமா இருக்கு. அதை தாண்டி இளைஞர்கள், அடுத்த தலைமுறை இளைஞர்கள், இப்போ உங்களுக்கு ஐடில இருக்கிறவங்களால தான் 250 ரூபா 300 ரூபாய்க்கு ஒரு காஃபியை குடிக்க முடியும். அவர்கள் இரவுல போய் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு ப்ராஜெக்டுக்கு. அப்போ இரவுல விழிப்பா இருக்கிறதுக்கு இந்த காஃபில லைட்டா சின்ன போதையை சேர்த்தா அது அவர்கள் இரவில் ஒர்க் பண்ண முடியுதுங்கிறதுக்காக இந்த ஹை எண்ட் காஃபிக்கு இந்த கேப்பர்ச்சினோ காஃபி என்றெல்லாம் பேர் வருது. இந்த கேப்பர்ச்சினோங்கிற பேரே கூட ஒரு வைரமுத்து பாடல்ல தான் எனக்கு ஞாபகம் வருது. அதனால இதெல்லாம் ஒரு 10-20 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. இதற்காக ஹை எண்ட் கஃபேஸ், அதுல நமக்கு பேர் நுழையாத காஃபிகள், அதில் சில ட்ரக்ஸ், இப்படி ஒரு கடந்த 20 வருஷத்துக்குள்ள நம்மளுடைய லைஃப் சேஞ்சிங் ஆயிருக்கு. இதுக்குள்ள அடுத்த தலைமுறை போயிடுச்சுன்னா இளைய தலைமுறை விதவைகள் உருவாக்குறது போதை மருந்துகள் அப்படின்னா இதை மிக வேகமாக தடுக்கணும். நல்ல வேளையாக நமது பிரதமர் அதை பற்றி இங்கு வருத்தத்தோடு பேசியிருக்கார். மிக நிச்சயமாக வேகமான நடவடிக்கை இருக்கும்னு நம்புறேன்.
நீங்க சொல்லியிருந்தீங்க விசிகாவில் ஏன் இன்னும் சலீமை அந்த கட்சியை விட்டு நீக்கலன்னு கேட்டிருந்தீங்க. திமுகவில் தவறு செய்தவர்கள், அதாவது குற்றம் செய்தவர்களை கட்சியை விட்டு நீக்கிட்டு திரும்ப கட்சியில சேர்த்துக்கிற அளவுக்காவது அந்த கட்சியை வந்து கொஞ்சமாவது இதா இருக்கு. ஆனா விசிகா வந்து அப்படி இல்லை. விசிகாவில் நீங்க ஒரு உறுப்பினரா இருக்கணும்னா கூட 10 வழக்குகள் இருந்தாதான் விசிகாவோட உறுப்பினரா இருப்பதற்கு தகுதியானவர்கள் என அந்த கட்சியோட தலைவர் திருமாவளவன் அவர்களே பேசியிருக்கிறார்.
இல்ல இப்ப நீக்கிட்டார், நான் சொல்லிட்டேன், இப்ப நீக்கிட்டார். 3 நாள் இவ்வளவு செய்திகள் வந்ததுக்கு அப்புறம் நீக்கிட்டார். பட் நீங்க சொன்ன மாதிரி 10 கிரிமினல் கேஸ் இருக்கணும்.
சாதாரண வழக்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு பேசினது இருக்கு. அது இருக்கு நிச்சயம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி கேள்வி.
வணக்கம்.